தேமுதிக ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் விடிய அரசின், திமுக அரசின் விடிய அரசின் கள்ள சாராய சாவுகளை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நாளைய தமிழக விடிவெள்ளி தேமுதிக பொதுச் செயலாளர் கிணங்க இளைய கேப்டன் எழுச்சி நாயகர், இளைய கேப்டன் எழுச்சி நாயகர் விஜய பிரபாகரன் தலைமையிலே ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். நாளைய தமிழக விடிவெள்ளி கழக பொதுச்செயலாளர் அந்நியர் தலைமையில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். பதவியிலிருந்து விலகிடு. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. மக்கள் மன்னத்தில் மன்னிப்பு கேளு. நிறைவேற்று, நிறைவேற்று. போதை இல்லா தமிழகத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. கஞ்சா போதை தமிழகம் முழுவதும் தள்ளாடுது, தள்ளாடுது. மூடிவிடு, மூடிவிடு. டாஸ்மாக்கை மூடிவிடு. தாலிக்கு தங்கம் இல்லை, தாலிக்கு தங்கம் இல்லை. குடித்து செத்தால் பத்து லட்சம், குடித்து செத்தால் பத்து லட்சம். தாலி அறுந்து தொங்குதாங்க. நீதி கேட்டு போராடுதீங்க, நீதி கேட்டு போராடுதீங்க. காத்திடு, காத்திடு. இளைஞரையும் மாணவர்களையும் கஞ்சா போதையிலிருந்து காத்திடு, காத்திடு, காத்திடு. கஞ்சா போதையிலிருந்து தமிழகத்தை காத்திடு. பாடம் புகட்டு, பாடம் புகட்டு. மக்கள் விரோத ஆட்சியாளருக்கு பாடம் புகட்டு, பாடம் புகட்டு. தெருவுக்கு தெரு டாஸ்மார்க், ஊருக்கு ஊரு கள்ளச்சாராயம். பள்ளிகள் தொடங்கி கல்லூரி வரையில், பள்ளிகள் தொடங்கி கல்லூரிகள் வரையில் ஜோராய் நடக்குது கஞ்சா வியாபாரம்.
நடக்குது கஞ்சா வியாபாரம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை போதையில் மிதக்குது தமிழ்நாடு. ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு, ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு, பட்ட பகலில் வழிப்பறி கொள்ளை, பட்ட பகலில் வழிப்பறி கொள்ளை, ஆள் கடத்தலும் ஆணவ கொலைகளும் அன்றாடம் நடக்குது இங்கே. மாண்புமிகு முதல்வரே, உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தேமுதிக கண்டிக்கின்றோம். இதுதான் திராவிட மாடல் அரசோ? சொல்லுங்கள் முதல்வரே. எங்கள் அந்நியர் கேட்கின்றார், கேப்டன் வடிவில் கேட்கின்றார், இளைய கேப்டன் கேட்கின்றார், விஜய பிரபாகர் கேட்கின்றார். கேக்குதா கேக்குதா? எங்கள் குரல் கேக்குதா? குடியை கெடுக்குது டாஸ்மாக், உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயா. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கள்ளக்குறிச்சி வீதியிலே பெருகுது பார், பெருகுது பார், கள்ளச்சாராயம் பெருகுது பார், கள்ளச்சாராயம் பெருகுது பார். கள்ளக்குறிச்சி வீதிகள் தோறும் விஷ சாராயம் ஓடுது பார். குடித்தவரெல்லாம் மாண்டனரே. கருணாபுரத்து கிராமத்திலே கருணாநிதியின் புதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, சென்ற ஆட்சியில் சென்ற ஆட்சியில் டாஸ்மாக்கு எதிராக கருப்பு கொடி பிடித்து குடும்பத்தோடு நீலி கண்ணீர் வடித்து வடித்து போராட்டம் நடத்தினீரே, நடத்தினீரே. உங்கள் ஆட்சி, உங்கள் ஆட்சி, பூரண மதுவிலக்கு என்ன ஆட்சி? உங்கள் ஆட்சி, உங்கள் ஆட்சி, பூரண மதுவிலக்கு என்ன ஆட்சி? இளம் விதவைகள், இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகம் என்று என்று சொன்ன சொன்ன அக்கா கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா, வந்து பாரு, வந்து பாரு, கள்ளக்குறிச்சி வந்து பாரு. இளம் விதவைகள் அதிகமான தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு என்னாச்சு? பதில் சொல்லு, பதில் சொல்லு. மாண்புமிகு முதல்வரே, சொர்ண அக்கா கனிமொழியே, வீதிக்கு வந்து போராடுது, தமிழகம் முழுவதும் போராடுது. வெட்கக்கேடு, மானக்கேடு, கஞ்சா புழக்கம், கஞ்சா புழக்கம் வீதிகள் தோறும் ஓடுகிறது. காவல்துறையை, காவல்துறையை வைத்துக் கொண்டு என்ன செய்கிறேன்? ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இளைய கேப்டன் தலைமையிலே, இளைய கேப்டன் தலைமையிலே, விஜய பிரபாகர் தலைமையிலே ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சி மாத்திரமல்ல, இன்னும் எத்தனை கிராமங்களோ, இன்னும் எத்தனை சாவுகளோ, இன்னும் எத்தனை சாவுகளோ. வந்தால் என்ன, வந்தால் என்ன, எனக்கென்ன, எனக்கென்ன? தான் தோன்றி தருமா ஆட்சி செய்யும் முதல்வரே, பாட்டிலுக்கும் கமிஷன் உண்டு, பாக்கெட்டுக்கும் கமிஷன் உண்டு. அமைச்சர் முதல் அதிகாரி வரை அனைவருக்கும் கமிஷன் உண்டு. நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு வருமானம். வெட்கக்கேடு, மானக்கேடு. தமிழகத்தில், தமிழகத்தில் ஏழை எளிய மக்களை எல்லாம் குடிக்க வைத்து, குடிக்க வைத்து ஆட்சி நடத்துவது அவலம் அல்லவா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். உரிமை தொகை ஆயிரம் வழங்கி, உரிமை தொகை ஆயிரம் வழங்கி ஏழை மக்களின் வாழ்வுதானே காவு வாங்க, காவு வாங்க. இதுதானா திராவிட மாடல்?